ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்திங்கன்னா சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ராகி மாவு வச்சுட்டு கலத்தப்பம் தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. செஞ்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக கலையிறோம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் பார்த்திங்கன்னா ராகி மாவு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் திருக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதோட 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கப் மாவு அரை கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி பல்சில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இதோட மாவு எடுத்த கப்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா தேங்காவும் நல்லா மஞ்சி வரணும். அந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட வெல்லம் எடுத்த கப்லேயே அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. வெல்லத்தை வந்துட்டு நல்லா கரைச்சிக்கலாம். பாகுப்பதம் இது வேண்டாம், வெல்லம் வந்துட்டு ஜஸ்ட்டு கரைஞ்சால் போதும். பாருங்கள் வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வெல்லம் தண்ணி சூடு ஆறாமலே நம்ம அரைச்சி வச்சுருக்க ராகி மாவோட சேர்த்துக்கலாங்க. நல்லா சுட சுட சேர்த்துக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா கலத்தப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா பஞ்சு மாதிரி நமக்கு கிடைக்கும். வெல்லம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உடனே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் தான் இருக்கணும். இப்போ இதோட பார்த்திங்கன்னா நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா கூட சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல, அப்படியே செய்யலாங்க. நல்லா சாஃப்டாக வரும் கலத்தப்பம். மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சின்னதாக வந்துட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாம் அடுப்பில். இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இந்த மாதிரி பொடிசு பொடிசாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம். இதோட 2 ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். நான் வந்து வெள்ளை எள் சேர்த்துருக்கேன், கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். தேங்காய் நல்லா இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி நல்லா வறுபட்டு வரணும். எள்ளும் நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கலாம். அது ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ப சட்டி வச்சுருக்கேன். ஆப்ப சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லா ஆப்ப சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்க ராகி மாவை சேர்த்துக்கலாம். நல்லா 2 கரண்டி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க எள்ளு தேங்காவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மேலாப்பில் போட்டு விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நம்ம சாப்பிடும் போதும் நல்லா வாயில் கடிப்படும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு வெந்து வரட்டும்.
அப்பம் வெந்துருச்சா என்னென்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு நடுவில் இந்த மாதிரி வச்சு பார்க்கலாம். பார்க்கும்போது இங்கே பாருங்கள், கத்தியில் நல்லா ஒட்டாமல் வரணும். கலத்தப்பம் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் நம்ம அப்பம் செஞ்சு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டைமும் நம்ம அப்பம் ஊற்றும் போது மாவு வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், எப்படி பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஈவினிங் டைமில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம காலையில் டிஃபன் கூட செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ராகி மாவில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்து இருக்குது. கால்சியம், இரும்பு இந்த மாதிரி நிறையா சத்து இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மெத்து மெத்துன்னு நல்லா பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். நம்ம ஆப்ப சோடா கூட சேர்க்கல, நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.